அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mercury Properties. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய land வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. புலிவலம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு land ஏரியா தான் பார்க்குறோம். ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் நம்ம பார்த்துட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த land வந்து பார்த்திங்கன்னா புலிவலம் அருகில் வந்து இருக்குங்க. ஒரு விவசாய land தான். ஸோ இந்த நம்ம பார்க்கக்கூடிய land வந்து பார்த்திங்கன்னா எம்டி land தாங்க. இந்த land வந்து பார்த்திங்கன்னா ரோட் ஃபேஸ்லேருந்து ஒரு நானூறு அடியில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளார இந்த land இருக்குது. வெறும் நானூறு அடியில் தான் இருக்குது. அந்த நானூறு அடியுமே வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி மண் ரோடு வந்து உள்ளுக்குள்ளார போகுதுங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு land வந்து ஒரு சமம் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளியராக இருக்கக்கூடிய ஒரு land தாங்க. பக்கத்துலலாம் விவசாயம் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கிணறு வெட்டிட்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துலையுமே நம்மளுமே விவசாயம் பண்ணலாம். ஸோ இது ஒரு எம்டி land அப்படின்னா யாராவது கோழி பண்ணை வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிங்கன்னா நம்ம இந்த இடத்துல நம்ம கோழி பண்ணை வைக்கலாம். இல்லைன்னா ஆட்டு பண்ணை கூட நம்ம வைக்கலாம். ஸோ அதெல்லாமே நல்லா வருமானம் தரக்கூடிய ஒரு இதுதாங்க. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து இதில் வச்சுக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈக்குவலாக நம்மளுக்கு அந்த லேண்டோட ஷேப் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த land வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குங்க. துறையூர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டரில் இந்த land அமைஞ்சிருக்குங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா முசிறியிலேருந்து முப்பத்தொரு கிலோமீட்டரும், தம்மம்பட்டிலேருந்து ஐம்பது கிலோமீட்டரு அண்ட் திருச்சிலேருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க. அவ்வளோ தூரத்தில் இந்த land அமைஞ்சிருக்கு. புலிவலத்துக்கு அருகில் தான் இந்த land அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த லேண்டோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் வந்து பதிமூணு லட்சம் சொல்லி சொல்கிறாங்கங்க. நம்ம உட்காந்து பேசினோன்னா கொஞ்சம் குறைக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த land உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த land பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பிடிச்சதுன்னா அந்த டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை நாங்கள் நேரில் வந்து சைட் விசிட் கூட்டிகிட்டு போவோம். ஸோ நீங்கள் நேரில் லேண்டை பார்த்து ரேட் வைஸ் பேசி அதை முடிவு பண்ணிக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த land உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விசிட் வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.